ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுலபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மனே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकाल यतीन्द्रमिश्रां श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां स्रजनिकलितं यापलात् कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நமேதமிதம் பூயயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பூமா நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைக்கு ஏழாவது பாசுரம், நோன்புக்கு வராம தூங்குற இன்னொரு பொண்ணை எழுப்புற பாட்டு. கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரறவும் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு. ஆனைச்சாத்தன் அப்படின்னு சொல்லப்படுற வலியன் அப்படின்ற பறவைகள் கீசு கீசுன்னு சத்தம் போடுறதாம். அதை சொல்லி இங்கே எழுப்புறா. இந்த பட்சிகள் பேசுகிற சத்தம் பேச்சரவம் உனக்கு கேட்கலையா அப்படின்றா. ஒன்று ரெண்டு பட்சியாக இருந்தால் பரவாயில்ல, கீசு கீசென்றெங்கும் அப்படின்னு சொன்னதுனால நிறைய பட்சிகள் கத்துறதே, இன்னும் தூங்கின்னு இருக்கியே அதுங்களோட பேச்சரவம் உனக்கு கேட்கலையா நிறைய பட்சிகள் பேசுறதுனால அது என்ன பேசுறதுன்னே எனக்கு புரியலைன்னா, உனக்கு என்ன பேசுறதுன்னு புரியவே வேண்டாம். நமக்கு அதோட பாஷை தெரியுமா அப்படின்னா நமக்கு பாஷையே தெரிய வேண்டாம். அது ஏதோ சொல்லிட்டு போகிறது. நான் வந்து கூட்டை விட்டு வெளில போகிறேன், நீ குழந்தைகளை பார்த்துக்கோ, நான் வந்து இரை தேடின்னு வரேன்னு எதையோ சொல்லிட்டு போகிறது. நமக்கு பாஷை தெரியணும்னு இல்லை, ஆனால் அந்த சப்தம் கேட்கறதோ இல்லையோ சந்தர்ப்பமிட்டு உனக்கு புரியாதா அப்படிங்கிறான். அதாவது ராத்திரி வேளையில் உப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு வெள்ளை சக்கரைன்னு சொல்லுவாங்க. ராத்திரி மோர் சாதத்துக்கு சொல்லும்போது வெள்ளை சக்கரை கொண்டு வா அப்படின்னா அப்போ உப்பு தான் சொல்கிறான்னு அர்த்தம். அது வந்து சர்க்கரையை கொண்டு வந்து யாரும் போட மாட்டா. அந்த மாதிரி அர்த்தம் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த சமயத்தில் இந்த சப்தம் வருதுன்னா இதுக்கு என்ன விஷயமா இருக்கும், கார்த்தால் ஆயிடுத்துன்றது கூடவா உனக்கு தெரியல, பேய் பெண்ணே அப்படின்னா. ஆண்டாள் போய் இப்படி சொல்லுவளா? நாமும் நம் பாவைக்கு அப்படின்னு சொன்னவ, நாங்கள் நம் பாவைக்குன்னு பாகவதர்கள் அப்படின்லாம் சொன்னவோ பேய் பெண்ணேன்னு சொல்லுவாளா அப்படின்னா ஆண்டாள் ஏன் அப்படி குறிப்பிட்டு சொன்னா அப்படின்னா அதுக்கு சுவாபதேசம் ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனால் அந்யாபதேசத்தில் பார்க்கும்போது பொதுவில் அரக்கிகள் தான் ராத்திரி முழுக்க தூங்காமல் இருந்து காலங்காத்தால தூங்குவாளாம். ராத்திரி முழுக்க அவ தூங்க மாட்டாள், ராத்திரி எல்லாம் அவ இரவில் அலையிறவாவா. ராமாயணத்தில் பார்த்தோன்னா சீதையும் ஹனுமானும் பேசின்னு இருக்கா. ஹனுமானானவர் ரொம்ப சின்ன வடிவத்தில் உட்காந்து பேசுகிற சீத்தை ஏதோ பேசுகிறான்றது அங்கே இருக்கிற அரக்கிகளுக்கெல்லாம் தெரியறது. அது ரொம்ப காலங்காத்தால வேலை இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அவளுக்கு மயக்கமாக இருக்குது. அது ராத்திரி முழுக்க அவள் அலைஞ்சிட்டும் அந்த காலங்காத்தால வேலையில் தூங்குறா. அப்படியும் அந்த ஒரு தூக்க கலக்கத்துலேயும் அவளுக்கு தெரியுது சீத்தை ஏதோ பேசுகிறா, யார்கிட்டயோ பேசுகிறான்னு. அடுத்த நாள் லங்க தீக்கரைக்கு ஆன உடனே ராவணன் கிட்ட சொல்கிறா, ராத்திரியெல்லாம் சீத்தை யாரோடையோ பேசியிருந்தா, ஒரு குட்டியாக ஒரு குரங்கு இருந்தது மாதிரி இருந்தது, அதோட பேசியிருந்தா அப்படின்னு சொல்கிறா. அப்போது அதனால் ஆண்டாள் இங்கே என்ன சொல்கிறா, அந்த ராட்சசிகள் தூங்குற நேரத்தில் கூட யாரோ பேச்சரவம் கேட்ட உடனே முழிச்சுன்னு இருக்கா. யாரோ ஒருத்தர் அங்கே வந்தா அங்கே பேசினான்னு ராவணன் கிட்ட சொல்கிற அளவுக்கு அவளுக்கு தெரியறது. அந்த ராட்சசிகளை விட கூட நீ மோசமாக இப்படி தூங்கின்னு இருக்கியே அப்படின்றா. பிரேதான் பூத கணாம்ஸ்டாரியேன்னு பூத பிரேத பிசாசு வகையில் இருக்கிறவா தான் இந்த மாதிரி தூங்குவா, இந்த மாதிரி ஒரு மயக்கத்தில் இருக்கிற மாதிரி இருப்பா, அதனால பேய் பெண்ணே அப்படின்னா. சரி, வீட்டுக்கு வெளில இருக்கிற இந்த பறவைகளோட சப்தம் இதெல்லாம் தான் உனக்கு கேட்கல அப்படின்னா ஆத்துக்குள்ளே ஒரு சத்தம் வருதே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ அப்படிங்கிறா. காசும் பிறப்பும் அப்படின்னா நகைகளை, நகை வகையறாவ சொல்றது இது. பிறந்ததுலேருந்து அணியிற நகைகள்ன்றது ஒரு வகை, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அணியிற நகைகள்ன்றது ஒரு வகை. அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படின்னா நித்திய நித்தியாபரணம்னு பெண்கள் வந்து கண்டிப்பாக கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அணிய வேண்டிய நகைகள்னு திருமங்கல்யம், மெட்டி, மூக்குத்தி இதெல்லாம் நம்ம சொல்லுவோம்.
இதுக்கு அடுத்த ஒரு வகை வந்து சாமானிய ஆபரணம்னு, அதாவது இன்னொருத்தர் ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்கு அந்த மாதிரி போகும்போது நம்ம அணிய வேண்டிய ஆபரணங்கள் சாமானிய ஆபரணம். ஸோ நித்திய ஆபரணம்னு ஒன்று, சாமானிய ஆபரணம்னு ஒன்று, விசேஷ ஆபரணம்னு ஒன்று. நம்மாத்துல ஏதான விசேஷங்கள் நடக்கும்போது அணிய வேண்டிய ஆபரணம்னு நகையையே இவ வந்து சில பேர் ரெண்டு வகையாக பிரிக்கிறா. அணி பிறந்ததுலேருந்து அணியிற நகை, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அணியிற நகைன்னு. சில வியாக்கியார்த்தாக்கள் நித்திய ஆபரணம், சாமானிய ஆபரணம், விசேஷ ஆபரணம்னு பிரிக்கிறா. ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த ஆயர் குலத்தில் இவாள்லாம் வந்து அணியிற அந்த கொலுசு, வளையல், காசு மாலை இதெல்லாம் வந்து தயிர் கடையும் போது சப்திக்கிறது. ஏன் சப்திக்கிறதுன்னா கோகுலத்தில் வந்து தயிர்ன்றது அவ்வளோ கெட்டியாக இருக்கும். மத்துரு மிகுத்த தயிர் மொய்த்தவனை வைத்ததுனு மத்தர் அப்படின்ட்டு நம் சுவாமி சாய்க்கிறார். அந்த மத்து போட்டு அந்த கடையும் போது அவ்வளோ கெட்டியாக இருக்கிறதுனால இவ கஷ்டப்பட்டு கடையணும். அதனால இவாளோட உடம்புன்றது கம்ப்ளீட்டாக ட்விஸ்ட் ஆகும். அதனால என்ன ஆகும்னா அந்த சப் நகைகள்லாம் சப்தமிடுறது. அந்த சப்தம் கூட உனக்கு கேட்கலையா அப்படிங்கிறா. இப்போது இது அந்த நகை சப்தம் அவ்வளோ கேட்கலன்னா கூட பரவாயில்ல, இவாளோட நறுங்குழல்லேருந்து வரக்கூடிய வாசனை. ஏன்னா இவாள்லாம் வந்து தயிர் கடையும் போது முடியெல்லாம் அதில் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நன்னா தலையை வாரி பின்னிண்டு பூச்சூட்டிண்டு தான் இவாள்லாம் தயிர் கடைவாங்க. அப்போ அதுலேருந்து வரக்கூடிய அந்த வாசனை அது கூட உனக்கு தெரியல. உன்னோட இதுக்கு தான் உனக்கு ச சப்தம்தான் காதில் கேட்கல அப்படின்னா கூட மூக்குக்கு வாசனை கூடவா தெரியல. நான் வா வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், அந்த அவளோட குழலே அவ்வளோ வாசனை, அதில் வா பூச்சூடின்னு இருக்கா அதனால வேற வாசனை, அது கூடவா உனக்கு அந்த சப்தம் கூடவா கேட்கல அப்படிங்கிற. நம் திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த இந்த சுச்சுவேஷன் அப்படியே நமக்கு அப்படியே படம் பிடிச்சி காட்டினா மாதிரி நமக்கு மடலில் கொடுத்துருப்பார். ஆங்கொரு நாள் ஆய்ப்பாடி சீரார் கலையல்குள் சீரடி செந்து வருவாய் வாரார் வனமுலையாள் மத்தாரப் பற்றி கொண்டு ஏறார் இடைநோவ எத்தனையோர் போதுமாய். இதுக்கு நமக்கு தனியாக ஒரு வியாக்கியானமே வேண்டாம், அது அப்படியே நமக்கு புரியிற மாதிரி அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கார். ஏறார் இடைநோவ எத்தனையோர் போதுமாய் சீரார் தயிர் கடைந்து வெண்ணெய் திரண்டதனை வேறார் நுதல் மடவாள் வேறோர் கலத்திட்டு நாரால் உரியேற்றி நன்கமைய வைத்ததனை போரார் வேர்க்கண் மடவாள் போந்தனையும் பொய்யுறக்கம் ஓராதவன் போல் உறங்கி அறிவுற்று தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆறாத வெண்ணெய் விழுங்கி அப்படின்ற. அவ கஷ்டப்பட்டு அப்படி இடைநோவ அவ அத்தனை கஷ்டப்பட்டு தயிர் கடைந்து வெண்ணெய் திரண்டு வந்த வெண்ணெயை வேற ஒரு பாத்திரத்துல வச்சு அதை நாரார் உரியேற்றி மேலே ஏற்றி வச்சுட்டு நன்கமைய வைத்ததனை நன்னா வச்சுட்டுமாக்கோன்னு நினச்சுண்டு அவ அந்த பக்கம் போறா.
போந்தனையும் பொய்யுறக்கம், தூங்குற மாதிரி நடிச்சுண்டு அவ அந்த பக்கம் போன உடனே தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி, தன் கை உள்ள எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு எக்கி கஷ்டப்பட்டு உள்ளளவும் கை நீட்டி ஆறாத வெண்ணெய் விழுங்கி முழுக்க அந்த வெண்ணெயை சாட்டுறார். அதோட விட்டாலும் பரவாயில்ல, அருகிருந்த மோரார் குடமுருட்டி முன்கிடந்த தானத்தே ஓராதவன் போல் கிடந்தானை கண்டவளும் வாராத்தான் வைத்தது காணாள் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற மோரை உருட்டி விட்டுருக்கார். அங்கேருந்து அவ திருப்பி வந்து பார்த்தா வைத்தது காணாள், ஒன்றுத்தையுமே காணும், மோர் மட்டும் கீழே முழுக்க சதறி இருக்கு. எதுக்குடா சரி நீ அந்த வெண்ணெயை தான் சாப்பிட்ட, எதுக்குடா இந்த மோர் எப்படி கொட்டி வச்சிருக்க அப்படின்னா அதுக்கு வந்து வியாக்கியானத்தில் சொல்கிறா, பாற்கடலில் படுத்துன்னு பார்த்துருக்கேன் எப்படி இருக்கும்னு, மோர்க்கடலில் இருந்தால் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, அதனால தான் மோரை உருட்டி விட்டேன் அப்படின்னு வரான். யசோதை வந்து தயிர் கடையும் போது சொர் சொர்னு அதுலேருந்து சத்தம் வரும். அந்த தயிர் கடையும் போது கிருஷ்ணன் வந்து கிட்ட வந்து எட்டி எட்டி பார்ப்பாராம், அது எப்போ வெண்ணெய் வரும் உடனே அதை எடுத்துட்டுலாம் அப்படின்ட்டு. அதனால யசோதை கூப்பிட்டு சொன்னாலாம், இதில் சொரையன்னு ஒரு ராட்சசி இருக்கா, சொறு சொறுன்னு சத்தம் வருது பாரு, சொரையன்னு ஒரு ராட்சசி இருக்கா, அதனால நீ இந்த பக்கமே வராது, அந்த பக்கம் போயிடு அப்படின்னாலாம். ஏதோ ராட்சசின்னா இது பயந்து போயிடுமாக்கும். கிருஷ்ணருக்கு ஒரே டவுட்டு, நம்மளுடைய எந்த அவதாரத்துலேயுமே சொரையன்ற ராட்சசி பேர் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை, இது என்ன அம்மா புதுசாக சொல்கிறா அப்படின்ட்டு. சரி கிருஷ்ணன் அந்த பக்கம் போயிட்டானாக்கோன்னு நினச்சின்னு இவன் இந்த பக்கம் போயிட்டா. இவன் இந்த பக்கம் போன உடனே அங்கேருந்து வந்து வெண்ணெயை எடுத்து சாப்பிட்டார். அங்கேருந்து யசோதை வந்து பார்க்குறா, எங்கடா வெண்ணெயை காணோம் அப்படின்னா, நீ சொன்னியே சொறு சொறுன்னு ஒரு சொரையன்னு ஒரு ராட்சசி, அந்த ராட்சசி வந்து அந்த வெண்ணெயை சாப்பிட்டா, அதனால அந்த ராட்சசி நான் சாப்பிட்டேம்மா அப்படின்னார். தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயோன்றது. அடுத்த தடவை அவ வந்து திருப்பி கடையணும் அப்படின்னு வரும்போது அந்த மத்தை அதில் குத்துறா, ஏன்னா தயிர் அவ்வளோ கெட்டியாக இருக்குது, மத்தை அதில் குத்தும் போது கும் கும்னு சத்தம் வருது. உடனே கிருஷ்ணன் சொல்கிறாராம் அவ அம்மா கிட்ட, பத்தியா இதில் கும் கும்னு ஒரு ராட்சசன் இருக்கான், நீ பயந்துப்ப, நீ நகுந்துக்கோ, நான் இவனை பார்த்துக்கிறேன் அப்படின்றாராம். அந்த மாதிரி இவன்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது, வெண்ணெய்க்குன்னா என்ன வேணாலும் பண்ணுவான் கிருஷ்ணன் அப்படிங்கிறதுனால நாதஸ்ய நந்த பவனே நவநீத நாட்டியம்னு வரணும் சுவாமி. டான்ஸ் கூட ஆட தயாராகிடுவான், நீ என்ன சொல்றியோ நான் கேட்குறேன், ஆனால் அந்த வெண்ணெய் எனக்கு தான். அப்பேற்பட்ட அந்த அந்த தயிரரவம், அதாவது எதுக்கு இதை சொல்கிற ஆண்டாள் அப்படின்னா, தயிரரவம் சொல்லி இதெல்லாம் சொல்லும்போது நமக்கே இத்தனை விஷயம் ஞாபகம் வருது கிருஷ்ணன் சம்பந்தப்பட்டு. இந்த உள்ள இருக்காளே இவகிட்ட தயிரரவம் சொன்னால் இவளுக்கும் உடனே ஒரு ஞாபகம் வந்துருமே, ஓடி வந்துடுவிழாக்கும்னு நினச்சின்னு அவ சொன்னா. ஆனால் அதுக்கு அவ பதில் சொல்கிறாளாம், ஆமாம் கோகுலத்தில் எப்போ பார்த்தாலும் தான் தயிர் கடையிறா, நானா சொல்கிறேன், உங்கள் அப்பா தான் சொல்லியிருக்கார், பெரியாழ்வார் சொல்லியிருக்கார், முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணெய்ன்னு, முப்போதும் அவளுக்கு இதுதான் வேலை, அதனால கார்த்தால் ஆயிடுத்துன்னு சொல்லிட முடியுமா, எப்போ பார்த்தாலும் தான் அவள் கடையறா அப்படின்னு. இப்போ ஆண்டாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. பேய் பெண்ணே அப்படின்னு திட்டினா நடக்கலை, கெஞ்சி கேட்டால் நடக்கலை, அடுத்த அஸ்திரத்தை பிரயோகிச்சா, நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு கொஞ்சி பார்க்கறா. இப்போ நாயக பெண் பிள்ளாய், அதாவது நாயகனோட பிள்ளை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு நீ, உங்கள் ஆற்றுல வேலைக்காரி தயிர் கடையிறா போல இருக்கு, அதனால உனக்கு கிருஷ்ணன் ஞாபகம் வரல. ஆனால் இவ்வளோ கூட்டமாக நாங்கள் வந்திருக்கோம், இந்த கூட்டத்துக்கு நடுநாயகமாக இருக்க வேண்டியவ நீ, அவ்வளோ முக்கியமானவ நீ, நீ வர வேண்டாமா அப்படின்னு கொஞ்சி பார்க்குறான். இது சரி, இதெல்லாம் விடு, நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த பெருமாளை பற்றி நாங்கள் சொல்கிறோம், கேசவனை பற்றி சொல்கிறோம், அப்போ கூட நீ எழுந்து வரமாட்டியா அப்படின்னு கேட்குறா. கேசின்ற அரக்கனை கொன்னதுனால பெருமாளுக்கு கேசவன்னு பேர். அது ஏன் இங்கே சொல்கிறா அப்படின்னா, பதினாலாயிரம் ராட்சசர்களை வந்து ராமன் ஜனஸ்தானத்தில் கொன்னுட்டார்னு தெரிஞ்ச உடனே சீத்தை ஓடி வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டாளாம். அந்த மாதிரி கேசின்ற அரக்கனை கொன்ற கேசவன்னு சொன்ன உடனே இவ ஓடி வந்துருவளாக்கும் அப்படின்னு ஆண்டாளுக்கு ஒரு நப்பாசை. அதனால கேசவனை பாடவும் அப்படின்னா. இன்னொன்று என்னன்னா, மார்கழி மாசங்கிறது கேசவனுக்கானது. பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு நாமா, பெருமாளோட பன்னெண்டு நாமாவும் ஒரு ஒரு மாசத்துக்கு ஈக்குவேட் பண்ணுவா. அந்த மாதிரி பார்க்கும்போது மார்கழி மாசம்ன்றது கேசவனுக்கானது. அதனால கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ அப்படிங்கிற. அழகான கூந்தலை கேசத்தை உடையவன் கேசவன். இப்போ இங்க வாசனருங்குழல் அப்படின்னு சொன்னாதான் வரமாட்ட, ஆய்ச்சியர்களோட கூந்தலை சொன்னாதான் வரமாட்ட, நாராயணனோட கேசத்தை சொன்னாலாவது இவ வருவளான்னு எண்ணம், அதனால கேசவனை பாடவும் அப்படின்னா. சதுஷ்சக்கரம் நமஸ்யாமி கேசவம்னு நாலு கையிலையுமே சக்கரம் வச்சுட்டு இருக்கிறவன் தான் கேசவன். நாலு சக்கரம் வச்சுட்டு இருக்கார் அப்படின்னா அதுக்கு ஒருவேளை பயந்தாவது வந்துட மாட்டாளோன்னு நப்பாச கேசவனை பாடவும்னா. க அப்படின்ற சப்தமானது பிரம்மனை குறிக்கிற வார்த்தை, ஈசன் அப்படிங்கிறது சிவனை சொல்ற வார்த்தை. கான்ற பிரம்மனுக்கான தந்தை, ஈசனுக்கான பாட்டன்றதுனால கேசவன் அப்படின்னு பெருமாளுக்கு பேர். எல்லாருக்கும் நாயகனாய் அமைந்தவன் கேசவன், இவாளுக்கெல்லாம் தலைவனாய் இருக்கக்கூடிய நாயகனாய் அமைந்தவன் கேசவன். நீயோ நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அவன் நாயகன், நீ நாயகி அப்படின்னு சொன்ன உடனே உள்ள இருந்தவளுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுறது. உடனே அவளுக்கு ஒரு வெக்கமும் வந்துடுறது. அதை இவா இந்த ஜன்னல் வழியா பார்த்துடுறா. உடனே ஆண்டாள் சொல்றா, தேசமுடையாய் அப்படிங்கிறா. தேசமுடையாய் அப்படின்னா பிரகாசத்தை உடையவளே அப்படின்னு அர்த்தம். என்ன பிரகாசம் அப்படின்னா, இவளுக்கு அந்த நாயகனோட சேர்த்து சொல்லிட்டதுனால இவளுக்கு ஒரே சந்தோஷம் ஆயிடுது. அப்போ அந்த பிரகாசத்தோட வெளியில வா அப்படிங்கிறா. ஆனா எப்படி வரணும்? தேசமுடையாய் நீ ஒளி பொருந்தியவ தான், ஆனால் அதுக்காக அப்படியே வந்துடாத, தாரை லக்ஷ்மணன் முன்னாடி வந்தா மாதிரி போக அடையாளங்களோட வராதன்றா. அது என்ன தாரை லக்ஷ்மணன் முன்னாடி வந்தது அப்படின்னா, ராமன் வந்து இந்த காலம் இந்த இந்த காலம்லாம் போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து சீதையை தேடலாம், நீ இப்போ கிளம்பி போ சுக்ரீவான்னு அனுப்பிச்சு வைக்கிறார். சுக்ரீவன் கொஞ்ச நாள் ஆன உடனே மறந்து போயிடுறார், வரவே இல்லை. அப்போ ராமன் சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்ட, நீ போய் சுக்ரீவன் கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்டுண்டு வா அப்படிங்கிறார். சுக்ரீவன் அரண்மனைக்கு லக்ஷ்மணன் போகிறார். போனால் தாரை தான் வந்து கதவை திறக்கிறான். முதல்ல போய் சிறிய திருவடி கிட்ட சொல்கிறார். சிறிய திருவடி உள்ளே போய் குரல் கொடுக்குறார் சுக்ரீவன் கிட்ட, இந்த மாதிரி லக்ஷ்மணன் கோபமாக வந்திருக்கார் அப்படின்னு. கோபமாக வந்திருக்காருன்னு உடனே சுக்ரீவனுக்கு பயம் வந்துடுறது. உடனே தாரை அனுப்புகிறார், நீ போய் முதல்ல சமாதானப்படுத்துன்னு. பயங்கர கோபமாக வந்த லக்ஷ்மணன் வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கார். தாரை அங்கேருந்து வர, அவள் வந்து பயங்கரமாக கல்லெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா அவளுக்கு அது அவளோட ராஜ்யத்துக்கு அது பரவாயில்ல, அதனால அவள் போதையில் அங்கேருந்து வர, அவள் நடந்து வர வர ஒரு ஒரு ஆபரணமாக கழண்டு விழருது, அவளுக்கு அது கூட தெரியவே இல்லை. அந்த மாதிரி வரா. இவர் லக்ஷ்மணன் வந்து நேரம் நிமிந்து கூட பார்க்கல, கீழேயே குனிஞ்சுன்னு பேசுகிறார். உடனே அவள் கேட்குறா, கோபமா ராமனுக்கா? ராமனுக்கு கோபமே வராதே, எப்படி கோபம் வரும், அவர் கோவப்படவே மாட்டாரேன்னு உடனே லக்ஷ்மணனுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அந்த மாதிரி தாரை வந்தாலே அந்த மாதிரி நீ எழுந்து வந்துடாத, இங்கே நீ உன்னை சரி செய்து கொண்டு வா அப்படின்னு சொல்கிறான். ஆக தேசமுடையாய் திரவேலோ அப்படின்னா. ஆக போன பாசுரத்தில் இதோட உட்கருத்துன்னு பார்த்தோன்னா, ஒன்றுமே தெரியாதவளை எழுப்பி ஹரின்ற பேரை சொல்லி கொடுத்தா. அதுதான் போன பாசுரத்தோட சுவாபதேசம். என்னன்னு பார்த்தோன்னா, ஒன்றுமே தெரியாத, அதாவது நம்மளை மாதிரி இருக்கிற ஜீவாத்மாக்கள் எல்லாம் வகை வகையாக பிரிக்கிறா. ஒன்றுமே தெரியாது, சைஃபர்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அவளுக்கு போன பாசுரம் பிள்ளாய் அப்படின்னு அதனால தான் கூப்பிட்டா. குழந்தை, ரொம்ப பிகினர் ஸ்டேஜில் இருக்கிறவா. அதனால என்ன சொன்னா, ஹரின்ற பேரை சொல்லு, உள்ளம் குளிர்ந்து அப்படின்னு சொன்னா. அதனால மனசானது குளிரும்னு. இப்போ இந்த இந்த பாசுரத்தில் வந்து நாயக பெண் பிள்ளை அப்படின்னா, நாயக பெண் பிள்ளைன்றது என்னது அப்படின்னா, இவாளுக்கு பக்திலாம் தெரியும், பாகவத சம்சர்க்கம்ன்றது எவ்வளோ வசத்தின்னு எல்லாம் தெரியும் தெரியும் ஆனால் அதில் ஒரு தெளிவான ஞானம் இல்லாமல் இருக்கிறவா, ஒன்றுமே தெரியாதவா ஒரு வகைன்னா, கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ அறகுறையாக தெரியும் அந்த மாதிரி இருக்கிறவாளை அந்த ஜீவன்களை தட்டி எழுப்புற பாசுரம் இது. இங்கே சொல்லக்கூடிய பேச்சரவம் அப்படின்ற சப்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திவ்ய பிரபந்தங்கள் மாதிரியான ஸ்ரீசுக்திகள் அதெல்லாம் இவாளுக்கு தெரியும். அதாவது திவ்ய பிரபந்தம் சொன்னால் அது எவ்வளோ வசத்தின்னு தெரியும், அதில் எவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கக்கூடிய ஜீவன்கள். காசும் பிறப்பும் அப்படின்னா, காசும் அப்படின்னா வேதம்.
பிறப்புன்றது வந்து இந்த இடத்துல இதிகாச புராணங்கள், இந்த வேதம், இதிகாச புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் இருக்குது. இதை வந்து தனித்தனியாக படிக்கக்கூடாது, ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணி பார்த்து படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச ஞானமுடைய வாய்வா. ஏ அதனால தான் அங்கே பேய் பெண்ணேன்னு சொன்னா. அதோட சுவாபதேசம் என்னன்னா, வேதத்தை கத்துண்டு மறந்தாலோ அல்லது வேதத்தை தப்பாக சொன்னாலோ பேய்க்கு சமம்ன்றதுனால தான் இங்கே நீங்கள் உனக்கு தெரியும், ஆனால் உனக்கு அதை கரெக்டாக இன்டர்பிரேட் பண்ண தெரில, கரெக்டாக ஈக்குவேட் பண்ண தெரியலங்கிறதுனால தான் பேய் பெண்ணேன்னு அங்கே சொன்னான். ஆக இந்த வேதம் ஒன்று சொல்கிறது, இதிகாச புராணங்கள் ஒன்று சொல்கிறது, ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்து அந்த அந்த ரெண்டுத்தையுமே வச்சு மத்தா இப்போ கடையணும். ஆனால் அதுக்கு நமக்கு யார் உதவி பண்ணுவா அப்படின்னா வாசனருங்குழல் ஆச்சாரியன். ஆச்சாரியன் மூலமாக பெற்ற ஞானம், அந்த வாசமான அந்த ஞானத்தை அந்த ஆச்சாரியன்கிட்டேருந்து ஞானத்தை வாங்கிண்டு உனக்கே நன்னா தெரியும் திவ்ய பிரபந்தம் எவ்வளோ வஸ்தின்றது, வேதம் என்ன சொல்கிறது, இதிகாச புராணம் என்ன சொல்கிறதுன்னு, இதை எல்லாத்தையும் போட்டு மத்து ஓசை அப்படிங்கிறது மதனம். இப்போ அதை போட்டு நீ கடையணும். இப்படி நீ கடைஞ்சு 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 அதில் தெளிஞ்சு தெளிஞ்சு உனக்கு வெண்ணையாக கிடக்கிற சாறு என்ன அப்படின்னா அந்த சாறு தான் அந்த நாராயணன் மூர்த்தி. அந்த நாராயணன் மூர்த்தியை நீ தெரிஞ்சுண்ட உடனே என்ன ஆவன்னா உனக்கான ஞானமானது பிறக்கிறது. அந்த ஞானம் பிறந்த உடனே உனக்கு ஒரு ஜோதிஷ் கிடைக்கிறது. அந்த ஜோதிஷை தான் இந்த இடத்துல தேசமுடையாய் அப்படின்னு ஆண்டாள் வந்து குறிப்பிடுறான். ஆக இந்த சப்தங்கள் எல்லாம் என்னது அப்படின்னா அரவம்னு சொல்ற பேச்சரவம்னு சொல்ற சப்தங்கள் எல்லாம் ஸ்ரீசுக்திகள்ங்கிறதுனால அதுக்கு ஒரு ஏத்தத்தை கொடுக்குறான். இந்த கீச்சு கீச்சு அப்படின்னு கீசு கீசென்று அப்படின்றதுக்கு வந்து இன்னொரு அழகான ஒரு வியாக்கியானம் என்னன்னா, நம்ம வந்து ரொம்ப ஆற்றுல இருக்கிற குழந்தைகள்லாம் செல்லமாக சொல்லும்போது ஒரு நிக்நேம் வச்சு சொல்லுவோம் இல்லையா? அது வந்து கிருஷ்ணா அப்படின்றவனை கிச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி கீசு கீசுன்றது கிருஷ்ணனை சொல்கிற வார்த்தை, அது வந்து ஒரு செல்லத்தினால சொல்கிற வார்த்தை அப்படிங்கிற மாதிரியான வியாக்கியானமும் உண்டு. ஆக இந்த மாதிரி பேச்சரவம் எல்லாம் எதை குறிக்கிறது அப்படின்னா திவ்ய பிரபந்தங்கள் மாதிரியான ஸ்ரீசுக்திகளை குறிக்கிறது. அதில் நம்மளோட ஞானத்தை ஆழ்வார் மூலமாக ஆச்சாரியன் மூலமாக நமக்கு கிடைச்ச ஞானத்தை வச்சு நம்ம கடைஞ்சா நமக்கு கிடைக்கிற சாறு யாருன்னா பெருமாள் நாராயணன் மூர்த்தி அப்படின்னு தெரிஞ்ச உடனே நமக்கான அந்த ஞானமானது கிடைக்கிறது, நமக்கு அந்த ஜோதிஷ் கிடைக்கிறது. அதனால தேசமுடையாய் அப்படின்னு ரெண்டாவது பொண்ணை இங்க ரெண்டாவது விதமான ஜீவாத்மாவை இங்க தட்டி எழுப்புறா ஆண்டாள் இந்த பாசுரன் மூலமா அப்படின்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.